ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சுட சுட kovaikkai varuval பண்ணிடலாமா? வாங்க செஞ்சிடலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. தோல் நீக்கிட்டு நம்ம பொடி பண்ணி தான் இந்த வறுவலுக்கு சேர்க்கணும். இப்போது செய்யறதுக்கு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் சூடான அப்புறம் கடுகு, கருப்பு உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் கிலோ கோவக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. கோவக்காய் சேர்த்துட்டு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், உப்பு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இது வேகிறதுக்கு பத்து நிமிஷம் ஆகும். அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மிதமான ஃப்ளேமில் காய வேக வச்சுக்கோங்க. இந்த வறுவல் பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்குலாம் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வறுத்த வேர்க்கடலையை தோல் நீக்கிட்டு நல்லா பொடி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், கோவக்காவும் நல்லா பாயில் ஆகியிருக்கு. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ பொடி பண்ண வேர்க்கடலை பொடியை இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு சாப்பிட்டு பாருங்கள். சுட சுட சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. கூட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ரெசிபி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.